ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்தான பிரண்டை சட்னி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பிரண்டையில் வந்து இந்த மாதிரி நுனி இருக்குல்ல, இதை பிச்சுக்கிட்டு நல்லா இந்த மாதிரி பிச்சு பார்க்கணும். இப்படி நார் வரும், இதை எடுத்துக்கணும். இந்த நாரை எடுத்து தூக்கி போட்டுறணும். ரொம்ப நுனி தண்டை மட்டும் எடுக்கணும், இல்லைன்னா நாக்கு அரிக்கும். இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கணும். பேன் சூடாயிருக்கு, நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லது உடம்புக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட காஞ்ச மிளகா ஒரு பத்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வறுத்துக்குவோம். உளுந்து கடலைப்பருப்புலாம் செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கணும். கருகிடக்கூடாது, செவந்தா போதும். சின்ன வெங்காயம் ஒரு பத்தும் பூண்டு மூணு பல்லும் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்குனா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால சின்ன வெங்காயம் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு, இதை எடுத்துக்குவோம். இந்த சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்க பிரண்டையை சேர்த்து வதக்கி எடுத்துக்குவோம். நல்லா வதக்கிக்கணும், இல்லைன்னா நாக்கு அரிக்கும். அதனால நல்லா கலர் மாதிரி வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு கலர் மாதிரி வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும் நல்லா. இதை வந்து தனியாக வதக்கினா தான் இந்த அளவுக்கு வதங்கும். வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து வதக்கணும்னா இந்த அளவுக்கு கலர் வ வராது. நல்லா வதங்கி வரணும், இல்லைன்னா நாக்கு அரிக்கும். இதை எடுத்துக்குவோம். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்கிடுச்சு. அது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்குவோம். வதங்கிட்டு இந்த வெங்காயம் எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்குவோம். பிரண்டையும் எடுத்து சேர்த்துக்குவோம். அதில் எங்கள் ஊர்லெல்லாம் கிராமத்தில் வேலியில் சும்மா கிடக்கும். அப்போல்லாம் அதோட அருமை தெரியல. இப்போ இருபது ரூபாய்க்கு ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தாங்க, இவ்வளோதான் இருக்குது. உங்களுக்கு கிடைச்சா மிஸ் பண்ணிடாமல் வாங்கி சாப்பிடு, ரொம்ப நல்லது உடம்புக்கு. பசியை தூண்டும், எலும்புக்கெல்லாம் வலிமையாக இருக்கும், நல்லது. மூட்டு தேய்மானம் எல்லாத்துக்குமே நல்லது. இது கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டோன்னா நல்லது உடம்புக்கு.
சும்மா கிண்டி விட்டால் போதும். ஏற்கனவே வதக்கிட்டோம். இப்போ தேங்காய் திருகி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். தேங்காய் கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். இப்போ வதங்கிடுச்சு தேங்காய். இது கூட புளி ஒரு சின்ன துண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆறினோடனே உப்பு சேர்த்து அரைச்சிக்குவோம். இதுக்கு வந்து புளி, உப்பு, உரப்பு எல்லாமே கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப வலுவலுன்னு ஆயிரும். அதனால் இந்த அளவுக்கு குறை குறைப்பாக, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சா போதும். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்குவோம். பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தில் போட்டு கூட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லைன்னா இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இல்லை வெரைட்டி ரைஸ் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லது, உடம்புக்கு ரொம்ப. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.